போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
அக்கா, இதுக்கு தாக்கா நான் அந்த சேரீயே கட்ட மாட்டேன்னு சொன்னாங்க. பாரு, கையில முந்தானை நிக்குதா, வைக்கி வைக்கி கையிலே வந்துட்டு இருக்குக்கா. இங்க ஒரு எடுத்து மடிப்பு மடிச்சு ஒரு ஊக்கு குத்துக்கா அந்த இடத்துல. இந்த சேரீல இதான் எனக்கு பிரச்சனையே, இங்க ஊக்கு குத்தி சரியா நிக்காது, அங்கங்க இழுத்து விடணும். இதனாலதான் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிறது. இந்த அப்பா சொன்னா கேக்குறாரா, இதைத்தான் காட்டணும் இதை காட்டணும்னு சொல்லி என்கிட்ட கொடுக்குறாரு. இதை ஒழுங்கா கட்டி விடுக்கா. அங்க பாரு, கையிலே வந்து வந்து நிக்குது பாருக்கா.
ஏய் ரம்யா, அப்படிதாண்டி இருக்கும், அப்படியே இருக்கட்டும். நம்ம மேல மடிப்பு மடிச்சு கட்டினா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி கையில நம்ம வச்சிருக்கிறதா சேரீ நல்லா இருக்கும். என்ன அப்படியே இருக்கட்டும் விடு. ஏன்னா அப்படியே எல்லாத்தையும் மறைச்ச மாதிரி இருக்கும், உனக்கு நல்லா ஸ்டைலா இருக்கும் டி ரம்யா. அப்படியே இருக்கட்டும், அதுக்கு தான் நான் அந்த மாதிரி கட்டி விட்டேன். பாரு, நான் கூட பாரு, நானும் குத்தி இருக்கேன் பாரு, நானும் அதே மாதிரி தான் வச்சிருக்கேன் பாரு. இதான் நல்லா ஸ்டைலா இருக்கும்டி. மாப்பிள்ளை பார்த்தாருன்னா அப்பதான் உன்னை ரொம்ப பிடிக்கும்.
அக்கா, நீ ஏன் அப்படியே சேர்ந்து கிண்டல் அடிக்கிறியா? நீ மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கணும்னு நான் நினைச்சுன்னு இருக்கேன். நானு அவருக்கு என்ன பார்த்தா பிடிக்கூடாதுன்னு நினைச்சுன்னு இருக்கேன். நீ என்னன்னா அவருக்கு எனக்கு அப்பதான் இந்த மாதிரி இருந்தா பிடிக்கின்ற, அப்ப இந்த மாதிரி இருந்தா பிடிக்குமா அவருக்கு? அப்பந்தான் அப்ப அதுக்காகவே நீ வந்து என்னை இதை வந்து மேல ஏத்தி விட்டு ஊக்கு போடுக்கா, அவருக்கு என்ன பிடிக்க கூடாது.
ஏய் ரம்யா, அவருக்கு உனக்கு பிடிக்குதா பிடிக்கலையா அதை விட அடுத்த பட்சாது. இருந்தாலும் அடுத்த முன்னாடி கொஞ்சம் அழகா இருக்கணும்டி. அவர் பார்த்து உன்னை பார்த்து வழியணும், அதை நான் பார்த்து ரசிக்கணும். என்ன உன் அழகு அப்புறம் எப்படிதான் வெளியே எல்லாருக்கும் தெரியுது? என்னை விட நீ தான் அழகு. இந்த மாதிரி அழகா போய் நின்னாதான் பாக்க அந்த மாப்பிள்ளை வந்தாருன்னா அந்த வீட்டு அம்மா கூட அந்த பையனோட அம்மா அப்பா எல்லாம் பாப்பாங்க. ஓ பரவாயில்லையே சூப்பரா இருக்கா பொண்ணு அப்படின்னு நினைப்பாங்க.
அப்புறங்க அவங்க என்ன பார்த்து சூப்பர் மருமவ, அவ நம்ம வீட்டுக்கு வந்தா நல்லா இருப்பா, அழகா லட்சணமா அளவோல இருக்கா அப்படின்னு நினைச்சு என்னை வந்து ஓகே பண்ணோம். அவங்க வந்து அப்பா கிட்ட பேசி எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லினோம். நாங்க வீட்டுக்கு வாக்க விட்டு போனோம். அதானே நீ விரும்புற? நானே எப்படா இதை கேன்சல் பண்ணலாம், அவருக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லுவாரா இல்ல அவங்க வீட்டை வரவங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லுவாங்க நானே எதிர்பார்த்துட்டு இருக்கேன். நீ என்னன்னா இப்படிதான் பிடிக்கும் சொல்லிருக்க, சும்மா இருக்கா நீ வேற. உன்னை கூப்பிட்டேன் பாரு, நான் வேற. ம் புடவை கட்டுறதுக்கு ஏன்னா நானே கேவலமா கட்டியிருப்பேன். நீ என்ன இந்த மாதிரி கட்டியிருக்க? அதனால தான் நான் நகை கூட போடாம எதையும் பூ கூட வைக்காம இப்படி இருக்கேனே. இப்படியே போய் நிப்போம். அப்பதான் அவங்க பாக்குறதுக்கு என்ன இது இப்படி வந்து நிக்கிறா, இப்ப நம்ம வீட்டுக்கு சரிப்பட்டு வர மாட்டா அப்படின்னு நினைப்பாங்கக்கா. அதனாலதான் நான் எதுவுமே போடாம இதை பூவும் வைக்காம இல்ல நான் எப்படி கிளம்புவோம் உனக்கே தெரியாதா? எவ்வளவு அழகா நான் மேக்கப் பண்ணி கிளம்புவேன் பாரு. அந்த அளவுக்கு மூஞ்சில கூட நான் மேக்கப்பே போடவே இல்லை.
ஏன் ரம்யா நீ போயிட்டு அந்த மாப்பிள்ளைய பாரா, என்ன ஏது அவரை பிடிச்சிருந்தா கூட அவரே நீ கட்டிக்கலாம்ல? சரவண தான் கட்டிப்பியா நீ? இப்ப எவ்வளவு பேர் லவ் பண்றாங்க, போறாங்க வராங்க, அப்படியே எல்லாரும் லவ் பண்ண மாதிரியே கட்டிக்கிறாங்க. எப்படியா தான் வேற ஒரு மாப்பிள்ளை பொண்ணையும் தானே கட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி உனக்கு பிடிச்சிருந்தா கட்டிக்காண்டி. அவனை பாக்குறதுக்கு முன்னாடியே ஏன் நீ முடிவு பண்ற?
அக்கா உனக்கு எதுவுமே தெரியாது, நீ அப்படிதான் பேசுவ நீ. எங்க எனக்கும் சரவணுக்கு இருக்க காதலை பத்தி உனக்கு தெரியுமா? நான் என்ன கல்யாணமே ஆகாம கொடுப்பேன் தவிர ஆனா வேற யாரையும் கட்டிக்க மாட்டேன் நானு. சரவணாவை மட்டும்தான் கட்டிப்பேன் நானு. அவரு என்னதான் கட்டிப்பாரு, வேற யாரையும் கட்டிக்க மாட்டாரு. நாங்க அந்த அளவுக்கு சின்சியரா லவ் பண்றோங்க. ஏங்க இந்த மாதிரி காதலை நீயே வந்து வீணாக்குற? உன்ன மாதிரி இருக்கிறதுனால தான் எல்லாரும் வந்து காதல்னாலே அதெல்லாம் ஒரு சும்மா லவ் பண்றதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையான லவ் பண்றாங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அதுல ஒரு ஜோடி தான் நாங்க.
அடடடடடா, அப்படியே இவங்க உண்மையா காதலிக்கிறாங்களா அப்படின்னா என்ன பண்ணிருக்க நீ? ஏழு நாள் எதிர்த்து போட ஆரணும், புரியுதா? அப்படியே எதுக்கு இதுக்கு ஒத்துக்கினேன்? மாப்பிள்ளை பார்க்க வராங்கன்னு சொன்னார்ல அப்பா, அப்பயே என்ன பண்ணுவாங்க? அப்பா முன்னாடி போயிட்டு அப்பா நான் அந்த மாதிரி இந்த பையனை தான் விரும்புறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே அவர் முன்னாடி. அப்பெல்லாம் கம்முன்னு இப்ப என்னமோ இது பண்றாளாம். நீ அந்த அளவுக்கு உனக்கு அவரை தான் கட்டிப்பேன்னு உறுதியா நிக்கணும் அதுல.
அக்கா நான் போயிட்டு அவர்கிட்ட சொல்லலாம் தான் இருந்தேன். அம்மா கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னேன் இது வேணான்னு. அதுக்கப்புறமா நான் சரவணாவுக்கு ஃபோன் பண்ண இந்த மாதிரி விஷயத்த சொன்னேன். என்ன பண்ணவன் எது எதாவது அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல. நான் சொன்னேன் இந்த மாதிரி இது என்ன பண்ணலாம், பார்க்க வராங்களா, எங்க அப்பா வந்து இது கட்டி ஒத்துக்குன்னு தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு, நான் என்ன பண்ணணும்னு அவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னாரு, இல்ல பொண்ணு தானே பார்க்க வராங்க, பார்த்துட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் சரின்ட்டு நானே இதுக்கு ஒத்துன்னு இருக்கேன். ஆஹ் சரவணா வேணாம்னு சொல்லியிருந்தா நான் இதில் ஒத்துருக்க மாட்டேன் நானு. சரி பொண்ணு பார்க்கறது வந்து பார்த்துட்டு போட்டோம், அதுக்கப்புறம் பிடிச்சா தானே மேற்கொண்டு பேச போறாங்க, அதுக்கப்புறம் மேற்கொண்டு பேசினாங்கன்னா நம்ம என்னன்னு மேற்கொண்டு பார்க்கலாம் அப்படின்னாரு.
ஏய் ரம்யா, என்னடி கதை சொல்லு இருக்கிற? ஒன்னு அவருக்கு பிடிக்கும், சின்சியரா லவ் பண்றேன்னு சொல்றீங்க, அப்ப என்ன சொல்லிருக்கணும் அவன்? ஐயோ பொண்ணு பார்க்க வராங்களா, நம்ம கட்டிக்க போற பொண்ணு என்ன ஏன் பார்க்கணும் அப்படின்ட்டு தடுக்க தானே முயற்சி பண்ணிருக்கணும். இல்ல அவன் இங்க வந்து களத்துல அவனே இறங்கி இருக்கணும், இல்ல உன்னை வான்னு சொல்லிருக்கணும், இல்ல நீங்க ஏதாவது வேற ஏதாவது பண்ணிருக்கணும்ல. அந்த மாதிரி சொல்றான். அவனை போய் நீ உண்மையா லவ் பண்றான், நான் அவனை தான் கட்டி பண்றியே, இந்த மாதிரி எவனா சொல்லுவானா? பொண்ணு பாக்குறாங்கனாலே வந்து அப்ப வா இழுத்துன்னு ஓடிடலாம் தான் சொல்லுவான் எவனா இருந்தாலும். எவ்வளவு படத்துல சரி நேர்ல கூட ஏன் பாக்க எவ்வளவு கதை தெரியுதுல. ஏன் அவன் சொன்னானா நீ வந்து சரின்னு ஒத்துக்குன்னு இருக்கிற. மேற்கொண்டு பேசினா மட்டும் என்ன பண்ண போறீங்க? இப்பயே உங்களால தடுக்க முடியாது. மேற்கடா அவன் ஏதோ உன்னை ஏமாத்தான்னு நினைக்கிறேன் ரம்யா, நீ எதுக்கு ஜாக்கிரதையா இருந்திருக்கோ. ஒருவேளை அவன் யாராவது விரும்புறானோ இல்ல அவங்க வீட்டுல யாராவது வேற ஏதாவது பொண்ணு பாக்குறாங்களோ என்னவோ, அதனால கூட அவன் சொல்லுவான். இந்த காலத்து பசங்க நம்பாத ரம்யா.
அக்கா சரவணா அந்த மாதிரி ஆள்லாம் கிடையவே கிடையாது. ம் அந்த வீட்டுல வந்து அவங்க அத்தை பொண்ணு ஒண்ணு பூமாரின்னு ஒருத்தர் இருக்கா, அவ வந்து இவனை தான் கட்டிக்கணும். அவங்க வீட்லயும் வந்து சரவணாவுக்கு அந்த பொண்ணை தான் கட்டி வைக்கணும்னு முடிவு பண்ணிருக்காங்க. அதையும் மீறி தான் அவர் என்ன லவ் பண்ணாரு. நான் எப்படியா இருந்தாலும் நான் சமாளிச்சிருவேன், ஆனா அந்த பொண்ணை கட்டிக்க மாட்டேன், உன்னை தான் கட்டிப்பேன்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு அவரு. ம் ஈத்துன்னு அப்ப நான் ஈத்துன்னு போனா பரவாயில்லையா உனக்கு?
ரம்யா என்ன சொல்ற? அவங்க வீட்டுல அத்தை பொண்ணு ஒருத்தி இருக்காளா, அவ எப்படி நல்லா அழகா இருப்பாளா? கடைசி நேரத்துல அவங்க வீட்டுல சொன்னாங்க சொல்லி கூட அந்த பொண்ணை கூட அவன் கட்டிப்பான். இந்த மாதிரி ஆல்ரெடி புக்கிங்ல இருக்க ஒரு பையனை லவ் பண்ற, எதுக்கு ஜாக்கிரதையா இருந்துக்க. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன் நானு. வேற அக்காவா இருந்து சொல்றேன் நானு. நீ வந்து எப்படியா இருந்தாலும் நல்லபடியா பாத்துக்கோ, வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. சரி நீ வந்து இந்த மாப்பிள்ளைய பாரு, உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லு நீ. என்ன சரி நகைலாம் வச்சிருப்பல, நீ எவ்வளவு நகை வச்சிருக்க? என்ன அழகா ஸ்டைல் பண்ணி கிளம்புவோ, பேண்டி வெறுங்க தலையை மட்டும் விரிச்சு போட்டுன்னு இருக்க. ஒரு பூ வை, நகை போடு, கையில வளையலு இன்னும் கொஞ்சம் போடு, அழகா போடாண்டி. ஏன் அப்படி இருக்கிற?
அக்கா என்கிட்ட தான் எவ்வளவு நகை இருக்கு, எவ்வளவு நான் அழகா ட்ரெஸ் பண்ணுவேன் தான் உனக்கே தெரியுமே. அப்புறம் என்ன, நான் வேணுமே தானே பண்ணாம இருக்கேன், அப்புறம் திரும்ப திரும்ப பண்ணுன்ற. நான் எல்லாம் பண்ண மாட்டேன், நான் இப்படிதான் வருவேன் நானு.
ஏய் ரம்யா, ஏன் இந்த மாதிரி அடம் பிடிக்கிற? அவனுக்காக வேற ஒரு விஷயத்துக்காக எதுக்கு உன்னோட அழகை நீ கெடுத்துக்கிற? நீ எப்பயுமே அழகா தான் இருக்கணும், பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கணும், புரியுதா? பாரு பொட்டு கூட வைக்காம இருக்க. என்ன ரம்யா நீ? கிறிஸ்டினா நீ? இந்து தானே நீ? இந்த மாதிரி இருக்கிற, பொட்டு வைக்காம போனா அவங்க பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? என்ன அந்த பொட்டு கூட வைக்காம இருக்கான் இவன், என்னதான் பொண்ணு அப்படின்னு நினைப்பாங்களே. ஏன் இந்த மாதிரி நீ பண்ற? இப்ப அம்மா வரும், அம்மா வந்துன்னா நீ எதையும் பண்ணாமலாம் அதுவே எல்லா நகையும் போட்டு விட்டுரும், அதுவே உனக்கு பூ வச்சு விட்டுரும். நீ எதுவும் வந்து நீ எதுல இருந்து தப்பிக்க முடியாது. அம்மா பார்த்ததுன்னா கண்டிப்பா திட்டும், உனக்கு நகை போட்டு விடும்.
சரி சரி, அம்மா அத்தை அம்மா வந்தா நான் பேசிக்கிறேன் நானு. சரி போட சொன்னா கூட போட்டு போறேன் போ, இதுல என்ன இருக்கு? அம்மா சீதா, நீ கிளம்பிட்டியா? பரவாயில்ல, எங்க நீ கிளம்பாம இவளை மட்டும் தான் கிளப்பி விட்டுன்னு இருக்கேன்னு பார்த்தா நீ கிளம்பிட்டியா? சரி சரி. அப்புறம் என்ன ரம்யா, நீ தலையில எதுவும் பூ வைக்காம நகை போடாம நிக்கிற? என்ன சீதா, இதெல்லாம் நீ பார்க்க மாட்டேன், நகைலாம் போட்டு விட்டு பூ வச்சு விட்டுட்டியே.
அம்மா நான் சொல்லிட்டேன். ரம்யா என்ன சொல்றானா, பூ வச்சு நகைலாம் போட்டா அழகா இருப்பாளாம் அவ. அப்படி அழகா இருந்ததுன்னா வந்திருக்க மாப்பிள்ளைய வீட்டுக்காரங்களாம் வந்து ஆஹ் பொண்ணு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தம் பேசிடுவாங்களாம். அதனால அவ இப்படியே தான் வரப்போறாளாம், ஏன்னா அவங்களுக்கு பிடிக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்றா ரம்யா. நான் சொல்லிட்டேன், ரெண்டு மூணு தடவை சொல்லி பார்த்துட்டேன். ஏன்டி உனக்கு அப்பதாண்டி அழகா இருக்கும், லட்சணமா இருக்கும், போடுடி அப்படின்னு சொல்றேன், கேட்க மாட்டேன்னா என்ன பண்றது? நீயே சொல்லுமா அவகிட்ட.
அடியே ரம்யா, என்னடி நீ இதெல்லாம் பதில் சொல்லிட்டு உட்காந்து இருக்கிற? என் பொண்ணு நீ அழகா இருக்கிறது இல்லையா? என்னமா அவனுக்கு பிடிக்கூடாது, இவனுக்கு பிடிக்கூடாது, அவங்களுக்கு பிடிக்கூடாதுன்னு சொல்லிட்டு உட்காந்து இருக்க. சரி நகையை போடு, நகையை போடு. அம்மா சீதா, அந்த பூவை எடுத்து வச்சு விடுமா. அவன் ஏதாவது சொல்லிட்டு கிடக்கட்டா, நீ வச்சு விடு. பிடிக்க கூடாதான் பிடிக்க. அம்மா அப்படியே திரும்பி பார்க்காம போயிடு. சொல்லிட்டேன், எனக்கு எந்த நகையும் வேணாம், எந்த பூவும் வேணாம், அப்படியே தான் வருவேன். சும்மா போமா நீ, இதை போட அதை போடு, எனக்கு தான் பிடிக்கலன்னு சொல்லி இருக்க. பிடிக்காத ஒரு விஷயத்தை எப்படி நல்லா அழகா கிளம்ப முடியும்? ஒரு பிடிச்ச விஷயத்தை மட்டும்தான் நல்லபடியா செய்ய முடியும், ஒழுங்கா அழகா செய்ய முடியும். எனக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், இதுல போய் இதை பண்ண அதை பண்ணுன்னு. ஏய் ரம்யா, என்கிட்ட உதவாங்காத. அப்புறம் அப்பா கிட்ட வந்தாருன்னா வச்சுக்க, அவரு அப்படி என்னதான் திட்டுவாரு, என்ன இந்த மாதிரி வந்திருக்கிறா மாப்பிள்ளை வீட்டு முன்னாடி இந்த மாதிரியா வருவாங்க அப்படின்னு அந்த மனுஷன் என்னதான் திட்டுவாரு. ரம்யா சொல்றதை கேட்டு தொலை, உனக்கு தான் பிடிக்கிறதா ஓகே ஒத்துக்கணும்ல, அப்புறம் என்ன ஒரு நகையை போட்டு பூவை வை. நான் தான் சொல்லுவேன், நான் இதுக்கு மேல சொல்லிட்டே இருக்க மாட்டேன் நானு. ம் அம்மா சீதா, அவ நீ அவ ஏதாவது சொல்லிட்டு கிடக்கட்டுமா, நீ என்ன பண்ற, நகையெல்லாம் பீரோல இருக்க நகையெல்லாம் எடுத்து போடுமா.
சரி விடுமா, நான் போட்டு வரேன். நானு அவ இந்த மாதிரி தான் சொல்லிட்டு கிடப்பா, நான் போட்டு இட்டுன்னு வரேன் போமா.
அப்புறம் சீதா, பேத்தி கண்மணி வந்து சாப்பிட்டா, சாப்பிட்டுட்டு அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி தூக்கமா வருது, எனக்கு வீட்டுல இருந்து ஒழுங்காவே தூங்கல, தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு என் ரூம்ல தூங்குறான் அவன். இந்த பையன் கிருத்திக் என்ன பண்றான், அவன் அங்க வந்து விளையாடிங்க அப்புறம் வந்து அழுதுனே கிடக்குறாமா. நான் அவனை வந்து என்னன்னு பாரு.
என்னம்மா சொல்ற, கண்மணி தூங்கிட்டாளா? சரி சரி அவ தூங்கட்டான். கிருத்திக்கு அழுதுறானா? இரு இரு, நான் அதை வரேன். அப்படியே தூக்கி வச்சுன்னு பெராக்கு காட்டினாரு. நான் அதை வந்துடுறேன். வந்து அவனையும் ஒரு ரூம்ல தூங்க வச்சிடறேன். அங்க பொண்ணு பாக்குற இடத்துக்கு எதுக்கு அவனும் ரெண்டு பேரும் ஆ தூங்கட்டும் உள்ளாரே, நான் மட்டும் போவோம்.
அடியே புஷ்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கடி. ரம்யா கிளம்பிட்டாளா இல்லையா? என்ன அடம் முடிச்சுன்னு நான் கிளம்ப மாட்டேன் சொல்லு இருக்காளாடி. சீக்கிரம் கொண்டு ஈத்துட்டு வா அவளை வெளியே. அக்கா பாத்தியா அப்பா என்ன சொல்றாருன்னு? நானா ஆடா மாடா, என்ன புடிச்சு ஈத்துட்டு வரதாமே, ஈத்துட்டு எனக்கு வர தெரியாது, கால் இல்ல கை இல்ல. வா இருக்கட்டும் இருக்கட்டும், என்னென்ன பேசுறாரோ பேசிட்டாங்க. அவர் என்னதான் பேசுறாரோ பேசிட்டு போறாரா, என்ன இழுத்துட்டு வராங்களாம். இழுத்துட்டு ஏம்மா ஒரு கயிறு இருந்தா என்ன எடுத்துட்டு வந்து கழுத்துல கட்டி போட்டு இழுத்துன்னு போமா. அடே ரம்யா நீ வேற ஒண்ணு, அவர் ஏதோ சொல்லிட்டு தான் இருப்பாரு, அதுக்கெல்லாம் போயிட்டு ஒரு மாதிரி கயிறை கட்டி இழுத்துன்னு போறாங்களாம். சரி சரி, அவர் திரும்ப குரல் கொடுக்கறதுக்குள்ள நீங்க என்ன பண்றீங்க, நகையெல்லாம் போட்டு பூ வச்சு வெளியே இட்டுன்னு வாமா சீதா. அவர் திரும்ப வந்தாருன்னா அப்புறம் கத்துவாரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க போல. சரி சரி, நான் போயிட்டு அவங்களுக்கு ஏதோ சாப்பிட கொடுத்துட்டு இருக்கேன், நீங்க வாங்க.
ஆ சரிம்மா நீ போ போ. ரம்யா நகைலாம் எங்க வச்சிருக்கீங்க? இங்க உன் ரூம்ல இருக்கா, அம்மா ரூம்ல இருக்கா, இல்ல பீரோல எங்க வச்சிருக்கியா? மேலே கீழயா எங்க இருக்கு? டிராவுல வச்சிருக்கியா?
அந்த பீரோ இருக்குல்ல, அது உள்ளார ஒரு லாக்கர் இருக்கு பாரு, அது சாவி அது பக்கத்துலயே இருக்கு, அது உள்ளாரதான் இருக்கு நகைலாம். சரி சரி சீக்கிரம் எடு அக்கா.
சரிடி, அப்புறம் நகை எங்க இருக்கு, பூலா எங்க இருக்கு? பூ உனக்கு வேற பூ வைக்கணுமேடி, எங்க இருக்கு?
நகையை மட்டும் எடுக்கா, நகையை போட்டுக்கிட்டு அங்க ஃப்ரிட்ஜில் தான் பூலாம் இருக்கு, அங்க போயிட்டு வச்சுக்கின்னு அப்படியே அங்க ஹாலுக்கு போயிடலாம். நீ நகையை மட்டும் எடுக்கா. ஐயா இந்த மாதிரி பெட்ல ஜாலியா படுத்துக்கிட்டு செல்லை யூஸ் பண்றது எவ்வளவு ஜாலியா இருக்குது. இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு படுக்க வர்றாங்களா? ஊர்ல வந்ததுல இருந்தே ஏதாவது ஒரு வேலை வச்சுட்டே இருக்கிறாங்க. அங்கேயாவது ஊர்ல பல வேலை முடிச்சிட்டு நான் மட்டும் நான் மட்டும் தான் இருப்பேன், அழகா ஃப்ரீயா இருப்பேன். இங்க நான் அந்த வேலை செய் இங்க வேலை செய்யு உசுரா வாங்குறாங்களே. இதுல வேற இந்த திவ்யாவும் அவங்க அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு கடிக்கிற கூத்து இருக்குதே, பா முடியல என்னால உங்ககிட்ட. நான் எப்படிதான் இதுல இருந்து சமாளிக்க போறேன்னு எனக்கே தெரியல. உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பழி வாங்கணும்னு நேரம் நினைக்கிறாங்க. மேல மேல உங்களுக்கு என் மேல கர்வம் ஏறிக்கிட்டே போகுது. இவங்களை எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கே தெரியலையே. சரி நாங்க வேற அப்பளம் அப்பளத்தை சுடாம இங்க வந்து உட்காந்துருக்கோம். அத்தை ஏதாவது தெரிஞ்சுதான் வந்து என்ன கேட்பாங்களோ ஏது கேட்பாங்களோ. சரி வர அப்ப வரட்டும், அது வரைக்கும் நம்ம செல்ல யூஸ் பண்ணிட்டே இருப்போம்.
இந்த செல்லுலயும் தான் ரீல்ஸ் போடுறாங்க இன்ஸ்டாகிராம்ல. மாமியார் மருமக பையன் குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து எவ்வளவு அழகா ஒத்துமையா இருக்கிறாங்க. எனக்கு தான் ஒரு மாமியார் வாச்சிருக்காளே. ஐயோ ஐயோ வாயா அது அம்மா பெரிய வாய் திறந்தானா ரேடியோவே வைக்க தேவை, அம்மா பெரிய வேகமா கேட்கும். அவ வேற அவ கிட்ட வர மாட்டிக்கின்னு எப்படியாவது தப்பிச்சலான்னு பார்த்தா எங்கேயாவது ஏதாவது சொல்லிட்டே இருக்கிறாப்பா. இந்த மாதிரி அழகா ரீல்ஸ்ல வர மாதிரி இந்த மாதிரி மாமியார் இருந்தா தானே ஜாலியா இருக்கும் குடும்பம்னா. இங்கேயா ஐயோ நாத்தனாரும் அப்படித்தான் இருக்கிறாளோ, இந்த மாமியார் அப்படித்தான் இருக்காளோ, அந்த சரசு அதுக்கு மேல ஏ ஐயோ எல்லார்கிட்டயும் மாட்டி முடிக்க வேண்டியதா இருக்குதே.
ஏய் கலா, உனக்கு இருக்குண்டே இருக்கும், இதுவும் சொல்லுவேன் இதுக்கு மேலையும் சொல்லுவேன். உனக்கு இடம் கொடுத்த பாரு, என் தலை மேல ஏறி உட்காந்து மிளகா அரைப்ப நீ. ஏண்டி ஏந்திரடி.
அத்தை நீங்க எப்ப வந்தீங்க? நீங்க வந்ததே நான் பாக்கல அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, தெரியாம உங்களை நான் குறை சொல்லிட்டேன். எல்லாத்தையும் நான் கேட்டு போட்டீங்க அத்தை. நான் உங்களை சொல்லுவேனா, ஏதோ என் வாய் தவறி சொல்லிட்டேன் அத்தை, ஏதோ ஒரு ஆதங்கத்துல சொல்லிட்டேன் அத்தை. கோவப்படாதீங்க அத்தை, கோவப்படாதீங்க.
ஏய் போதும், நீ நடிச்சது எல்லாம் போதும், இதோட நிறுத்திக்க. நடிக்கிறா பாரு, என்கிட்ட ஆக்ஷனை போட்டு காட்டுறியா நீ? நான் எத்தனை பேரை சமாளிச்சு வந்திருக்கேன், எத்தனை பேரை நான் பாத்திருக்கேன் தெரியுமா? நீ என்ன என்கிட்ட ஆக்ஷன் காட்டுறியா? உனக்கு அம்மா வெறுப்பு என் மேல, அதனால தான் இங்க உட்காந்து நீ மான் தனியா பேசிட்டு உட்காந்துருக்கியா? எப்படி என்ன சொன்ன? ரீல்ஸ்லயா அந்த செல்லுல அதுல மாமியார் ஒத்துமையா இருக்காங்க. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ராட்சசி மாதிரி தெரியுதா? ஏண்டி என்ன சொல்றீங்க, நீ எப்படி இருக்கிற?
அத்தை நான் எதுவும் நான் சார பேசல அத்தை, ஏதோ நான் வான்னு வாய் தவறி எதையோ பேசிட்டேன் அத்தை. இதுக்காக நீ இவ்வளவு கோவப்பட வேணாம் அத்தை. கோவப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ஆகாது எனக்கு ஆகாது அத்தை. எதையோ தப்பா பேசிட்டேனே அத்தை. அத்தை நான் நடிக்கல அத்தை, நான் நடிக்கல.
ஏய் கலா, நீ போட்ட ஆக்ஷன் எல்லாம் போதும், நகரடி, ஏந்திரடி. ஏந்துக்கிறியா இல்ல முதுகுல ஒரு குத்து குத்துருவோம், நகரடி.
அத்தை அத்தை ஏன் அத்தை இப்படி என் மேல வெறுப்பை காட்டுறீங்க? தெரியாம அத்தை பேசிட்டேன் நானு. இதுக்கு ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா நான் எப்படின்னு அடுத்தவங்க வந்து சொல்லணுமா?
யாரு நீ தெரியாம பேசிட்டியா கலா? உன்ன அவ்வளவுதான், இதுக்கு மேல ஏதாவது பேசணும்னு வச்சுக்க வங்காளிகள் பிஞ்சிரும். ம் தெரியாம பேசிட்டாலாம். ஏண்டி உன்னை அங்க வேலை தானே செய்ய சொன்னேன், சரசு கூட சேர்ந்து சமையல் தானே செய்ய சொன்னேன், நீ மா நீங்க வந்து உட்காந்து மல்லாக்கா படுத்துக்கின்னு போன் நோண்டிட்டு உட்காந்து இருக்கேன். உனக்கு போன் நோண்டுற இதா இது உனக்கு நேரமா இது?
அத்தை நான் காலையில இருந்து சமையல் தான் செஞ்சுட்டு இருந்தேன். இப்ப சரி ஏதோ அப்பளம் சுடுற வேலை தான் முடிய போதும் தான் அத்தை வந்தேன் நானு. அது ஒரு குத்தமா அத்தை? இதோ வந்துட்டேன், நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து எல்லாத்தையும் எடுத்து இலைய வச்சிரு, அங்க மாமனார் முன்னாடி வச்சிரு அத்தை, நான் போட்டோ முன்னாடி. நீங்க போங்க அத்தை.
ஏய் கலா, நீ வேலை செய்யலாம் கூட பரவாயில்ல, ஆனா அங்க வேலை செய்ய சொன்னதுக்கு நீ என்னென்ன பேச்சு பேசிட்டு வந்திருக்க தெரியுமா? எல்லாத்தையும் சரசு என்கிட்ட சொல்லிட்டான். அப்புறம் சுட்டுட்டு போடின்னு சொன்னாலும் அதுக்கு நீ என்ன சொன்னியா? என்னெல்லாம் செய்ய முடியாது, நான் ஏன் எல்லாத்தையும் செய்யணும், நீங்க யார்கிட்ட வேணா போய் சொல்லுங்க, இங்க அத்தை கிட்ட கூட போய் சொல்லுங்க, என் புருஷனே என்ன அடக்கி வச்சிருக்கேன், அவரே எனக்கு அடிமை, நான் சொல்றதை அவர் கேட்பார், நீங்க என்ன என்ன ஆர்டர் போறீங்க, என்னால அப்பா சுட முடியாது சொல்லிட்டு வந்தேன். ஏண்டி என் மேல நீ வச்சிருக்க மரியாதை அதானா? பயம் எல்லாம் விட்டு போச்சா என்ன?
அத்தை ஏன் அத்தை இப்படி கோவத்துல ஒசரமா வாழ்ந்துட்டே போறீங்க? கோவத்தை குறைங்க அத்தை, கோவத்தை குறைங்க. உங்க உடம்பு ஆகாத அத்தை, தாங்காத அத்தை. அத்தை நான் ஒண்ணுமே பேசவே இல்லை. அந்த சரசு உங்ககிட்ட எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்லிட்டான். நான் ஒண்ணுமே பேசல அத்தை. இல்ல நான் அப்புறம் இப்ப சுட முடியாது என்னால, எனக்கு ரொம்ப காலையில இருந்து டயர்டா இருக்கு, நான் போயிட்டு இந்த அஞ்சு நிமிஷத்துல திரும்ப வரேன், எல்லாத்தையும் எடுத்து இலையில வைக்க வரேன்னு சொல்லிட்டு தான் அத்தை வந்தேன் நானு. உங்ககிட்ட சரசு இல்லாத பொல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்காங்க அத்தை. நம்பாதீங்க அத்தை, நம்பாதீங்க.
ஏய் கலா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், சரசு யாருன்னு எனக்கு தெரியும். யார் எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும். என்ன என்ன லேஸ்பட்ட ஆள் நினைச்சிட்டீங்களா நீங்க? என்னோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களா, நீங்க யாருமே தாங்க மாட்டீங்க. சொல்லிட்டேன் நானு. நான் சரி ஏதோ வயசான காலத்து இதுக்கு மேல நம்ம எதுவும் பேச வேணாம்னு கம்முன்னு இருக்கேன் நானு. அவளுக்கு தான் சொல்றேன், உனக்கு தான் சொல்றேன். திவ்யா மட்டும் நான் ஒழுங்கா, நீயும் ஒழுங்கு கிடையாது, ரெண்டு பேருமே சரி கிடையாது. நான் ஏதோ போனா படம் சரி, ஏதோ இவ்வளோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காளோன்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு இருக்கேன் நானு. நான் ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கேன், காலையில அஞ்சு மணிக்கு எழுந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் வேலை செய்யற மாதிரி இருக்கும். சொல்லிட்டேன் நானு. என்ன இந்த மாதிரி இன்னொரு தடவை நீ பேசுன அவ்வளவுதான், தொலைச்சு கட்டி விடுவேன்.
அத்தை என்னமோ போங்க அத்தை, சரசு சொல்றதை நீங்க நம்புறீங்க, நான் சொல்றதை நம்ப மாட்டீங்க. அதான் நீங்க என் மேல வச்சிருக்க நம்பிக்கையா? சரி விடுங்க அத்தை, சரி நீங்க போங்க, நான் இலையில வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன் நானு. ஆனாலும் நீங்க இந்த அளவுக்கு என்ன கடுமையா பேசக்கூடாது அத்தை. நான் என்ன செஞ்சு போட்டேன் இதுக்காக நீங்க வந்து இப்படி பேசுறீங்களே? ஐயோ ஐயோ.
ஏய் கலா, நீ ஏன் அழுது நீலி கலைன்னு மடிக்கிறதுலாம் போதும், நிறுத்து. ரொம்ப தான் ஏன் முன்னாடியே நடிச்சு காட்டுறியா நீ? உனக்கு எப்படிலாம் அழுக வரும், எப்ப அழுக வரும் எல்லாமே எனக்கு தெரியும்டி. ஏன்டி என் முன்னாடி நடிச்சு வேஸ்ட் ஆகுற? உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட காட்டாத. எங்கன்னா சீரியலே படம் எங்கன்னா போய் உன் நடிப்பை காட்டு, அங்கேயாவது உன்னை நடிக்கிறதுக்கு இருப்பாங்க. என்கிட்ட இதெல்லாம் காட்டாத, என்கிட்ட உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட பலிக்காது. என்ன?
அட போங்க அத்தை, நீங்க என்ன சொன்னாலும் நீங்க நம்பவே மாட்டீங்க. உங்க நாத்தனார நீங்க நம்புறீங்க, உங்க சொந்த மருமவ நானு, என்ன நம்ப மாட்டீங்க. போங்க அத்தை, நீங்க நீங்க ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பியும் வச்சு பேசுறீங்க அத்தை. இதுக்கு மேல நான் எதுவும் பேசி ஈடுபட போறது இல்ல அத்தை. விடுங்க அத்தை, நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அதே மனசுல நினைச்சுக்கங்க. போங்க அத்தை.
சீ, வாயை மூடுடி. ஒரு கண்ணுல சுண்ணாம்பு ஒரு கண்ணுல வெண்ணையை வச்சு பேசுறாங்களா? முகர கட்டிய பாரு. நான் அந்த மாதிரி பாக்குறேனா? என்ன இன்னொரு தடவை நீ ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்கலாம், என்ன நீ குறை சொன்னேன்னு வச்சுக்க, இங்க எதா எடுத்து அடிச்சிருவேன் நான். கலா, வாயை மூடிட்டு ஒழுங்கா வெளியே வா. இன்னைக்கு நீ பேசுற பேச்சுக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில நாலு மணிக்கு எழுந்திருக்க. நான் சொல்ற வேலையெல்லாம் காலையில இருந்து செஞ்சு நைட்டு வரைக்கும் செய்யற, ஓகேவா? அப்பதான் நீ வந்து இன்னைக்கு பேசுற பேச்சுக்கெல்லாம் உன்னை மன்னிப்பேன் நானு. இல்லைன்னு வச்சுக்க வீட்டை விட்டு துரத்திடுவேன் நான் சொல்லிட்டேன். என்கிட்ட எல்லாம் வாழை ஆட்டாத, வாழை சுருட்டி வச்சுக்க. என்ன
என்னது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லா நான் வேலை செய்யணுமா அத்தை? இதெல்லாம் ரொம்ப ஓவர், என்னால செய்ய முடியாது. போங்க அத்தை. ஞாயிற்றுக்கிழமை எவ்வளவு வேலை இருக்கும், அன்னைக்கு ஒரு நாள் எல்லாரும் ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு பேரு, அன்னைக்கு என்ன வேலை செய்ய சொல்றீங்க நீங்க? ஆ போங்க அத்தை, நான் நாளைக்கு ஃபுல்லா வேலை செய்ய மாட்டேன் நானு. யாரையும் கூட வேலை செய்யறதுக்கு துணைக்கு அனுப்புங்க, நான் ஒரு ஆள் எப்படி செய்ய முடியும்?
ஏய் கலா, என்ன பெரிய வேலை நாளைக்கு ஒரு நாள் செய்ய முடியாது உன்னால? நான் ஒன்னும் பெரிய வேலை கொடுக்க மாட்டேன், நான் ஒவ்வொரு வேலையை தான் சொல்லுவேன் நானு. உனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் வேலை செய்ய வைப்பேன்னா. நீ மாறினே பயப்படாத, இங்கே பயந்து மயக்க அடிச்சு ஊந்துருவ போல. நாங்களும் ஒரு ஆள் இந்த வீட்டுல வேலை செய்யறேன். நீ வரதுக்கு முன்னாடி இந்த வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சு வையாவ? திவ்யா செய்யல, நீ உனக்கு என்ன செய்யறது லோது? நீ கத்துக்கோ. நாளைக்கு ஒரு நாள் நீ வேலை செஞ்சா மட்டும்தான் அப்பதான் வந்து திவ்யா வேலை செய்யற மாதிரி நீ வேலை செய்ய ஆரம்பிப்ப. நீ கூட மாட செய்யறன்ற பேரை நீ ஓபி அடிக்கிறன்றது எனக்கு நல்லாவே தெரியுது கலா. ஆனா நாளைக்கு ஃபுல்லா நீ வேலை செய்யற, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல ஏதாவது பேசணும்னு வச்சுக்கா, வீட்டை விட்டு வாசலுக்கு அண்டாண்ட நின்னு பேச இருந்தாலும் வீட்டுக்குள்ள நின்னு இதுக்கு மேல பேசக்கூடாது. நான் போறேன், நீ வா.
நாளைக்கு ஃபுல்லா நான் ஒரு ஆள் வேலை செய்யறதா? இதுக்கு இது எனக்கு ரொம்ப பெரிய தண்டனை அத்தை. அத்தை நில்லுங்க அத்தை, நான் சொல்றதை கேளுங்க. நான் ஒண்ணுமே பேசல உங்களை. இங்க அந்த சரசு உங்ககிட்ட ஏதோ ஏதோ சொல்லி வச்சிருக்காங்க, நான் எதுவுமே பேசல அத்தை. அத்தை நாளைக்கு எப்படி நான் ஒரு ஆள் எல்லா வேலையும் செய்யறதுன்னு எனக்கு தெரியல. சரி சரி இப்ப போவோம். நாளைக்கு அத்தை கிட்ட எப்படியா சொல்லி நாளைக்கு சமாளிச்சுக்கலாம். அத்தை இப்ப கோவமா இருக்காங்க, அதனால இப்ப இப்படி இந்த மாதிரி பேசுவாங்க, அதுக்கப்புறம் சமாளிச்சுக்கலாம். சரி நான் போவோம். நான் ஒரு ஆள் வேலை செய்யணுமா நாளைக்கு? எப்படி செய்யறது?